சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். ஆயிரங்கள் வேண்டாம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டில் அரசு வேலைகள் வேண்டும். தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் மாதா மாதம் ஆயிரம் தருவதை நிறுத்திவிட்டு, தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் அரசு வேலைகள் தர வேண்டும். தமிழ்நாட்டில் திராவிட தமிழை காக்க, திராவிட தமிழர்களை வாழ வைக்க. தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ பள்ளிகளில், இஸ்லாமிய பள்ளிகளில், தனியார்கள் பள்ளிகளில் மும்மொழி மேலும் ஆங்கில வழி கல்வி. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் இருமொழி மேலும் தமிழ் வழி கல்வி. திராவிடத் தமிழர்களே, ஆராய்ந்து சிந்தித்து செயல்பட்டால் தமிழ்நாட்டில் திராவிடத் தமிழர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை. இருமொழி மேலும் தமிழ் வழி கல்வி அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசு வேலைகள் தமிழ்நாட்டில். ஏனென்றால் மும்மொழி மேலும் ஆங்கில வழி கல்வி பள்ளி மாணவர்களுக்கு பல வேலைகள் உலகம் எங்கும். சகோதர சகோதரி திராவிட தமிழர்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.